அனைவரும் ரேஷன் அரிசி சாப்பிட வேண்டும் என்றும், தானும் மாவட்ட ஆட்சியரும் இனி ரேஷன் அரிசிதான் சாப்பிடுவோம் என்றும் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தெரிவித்துள்ளார். திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் ஊராட்சி ஒன்றியத்திற்கு உட்பட்ட பகுதி மக்களுக்கு கலைஞரின் கனவு இல்லம் கட்டும் பணி ஆணை மற்றும் கர்ப்பிணிகளுக்கு மருத்துவ ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சிக்கு ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி தலைமை தாங்கினார். விழாவில் பேசிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ பெரியசாமி, குடிசைகளில் இருக்கும் வீடு இல்லாத குடும்பத்தினருக்கு வீடுகள் வழங்கும் கலைஞரின் கனவு இல்லம் திட்டம் தமிழக முதலமைச்சர் மூலம் துவக்கப்பட்டது என்றும், திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் தொகுதி முழுவதும் சுமார் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு வீடு கட்டுவதற்கு அனுமதி வழங்கப்படுகிறது என்றும் தெரிவித்தார். பின்னர் தொடர்ந்து பேசிய அவர், அனைவரும் ரேஷன் அரிசி சாப்பிட வேண்டும் என்றும், தானும் மாவட்ட ஆட்சியரும் இனி ரேஷன் அரிசிதான் சாப்பிடுவோம் என்றும் தெரிவித்தார்.
நல்ல நாம் சாப்பிடுவதற்கு ரேஷன் கடையிலே நல்ல அரிசி, அந்த அரிசி சாப்பிட்டால் தான் எந்த நோயும் வராது. நான் கூட ரேஷன் அரிசியை தான் இப்பொழுது சாப்பிட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கிறேன். காரணம் என்னவென்றால், அந்த அளவிற்கு இன்றைக்கு யாருக்கும் எந்த ஒரு நோயும் கிடையாது. மத்திய அரசாங்கம் ரேஷன் அரிசினா இந்த நாட்டில் இருக்கக்கூடிய எட்டு கோடி மக்களும் அதை சாப்பிடலாம். கலெக்டராக இருந்தாலும் அதிலே சாப்பிடலாம். வேற ஒன்றும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஆக அந்த அளவிற்கு இன்றைக்கு எல்லா பொருட்களும் எல்லோருக்கும் எல்லாம் என்கிற அந்த தாரக மந்திரத்தை தன் ரத்தத்தில் அவருடைய அவருடைய ரத்தத்தில் உரித்த கலைஞரை போல யாரை பார்த்தாலும் அந்த கருணை உள்ளமும் அதை வழங்குகின்ற எண்ணமும் நம்முடைய தலைவருக்கு உண்டு. எந்த கவலைப்படாதீங்க. சீட்டை வாங்கிட்டு போயிட்டீங்கன்னா உங்க வேலை முடிஞ்சு போச்சு.